வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நேற்று வந்து வர்ணிகாவும் கம்சவியும் வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு என்னோட தொடர்ந்து கதைக்க போகிறது வந்து காணவி. காணவி எங்கே காணாமல் போகிற நீங்கள் அடிக்கடி? ஏன் பிள்ளை காணவி என்று பேர் வச்சது? ஆ தெரியாது, அம்மாட்ட கேட்கல, அப்படித்தானே? சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
Grade three
three. எந்த ஸ்கூல்?
Bos Saint John Bosco's Vidyalaya.
Okay. அங்கே தங்கச்சி என்ன குழப்படி செய்கிறாள்னு கடக்கண்ணால பார்த்து பார்த்து தான் என்னோட கதை நடக்குது. என்ன பிடிக்குமோ தங்கச்சியை நிறைய?
ஓ
ஓ, நிறைய பிடிக்கும். பேசாம எனக்கு தாங்க வேணும் தங்கச்சியை. ஏன் அவ்வளவு பிடிக்கும் போல தான் கிடக்கு. நல்ல கவனமா பொறுப்பான அக்கா, அப்படித்தானே? உங்களை தானே பிடிக்குமாம் தங்கச்சிக்கு? அப்படியோ? என்ன செய்வீங்களா அப்படியே மற்ற அக்காவோட ஸ்பெஷல்?
அவள் கிளாஸுக்கு போகிறது கூட கிரேட் சிக்ஸ். அப்போ இவ வந்து என்னோட தான் விளையாடுறவா.
ம் சரி, இப்போ அக்காவுக்கு என்ன பேர்?
அக்காவுக்கு ஜாஹவி.
ஜாகவி, காணவி, கம்சவி, மூணு பேரும் தான் வீட்டை. சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
லெனின் குமார்.
அம்மாவுக்கு
சுமித்ரா.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா பிரின்சிபல் சென்ட் சார்ல்ஸில், அம்மா சாதனால டீச்சர்.
ம் என்ன பாடம் படிப்பிக்கிறா?
அம்மா தமிழும் மியூசிக்கும்.
ஓ, அப்போ வீட்டு ஒரே மியூசிக் சத்தமாக தான் இருக்கும். யாருக்கு மியூசிக் பிடிக்கும் உங்களோட வீட்டை?
எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். டான்ஸ் பிடிக்காது?
டான்ஸும் பிடிக்கும். டான்ஸ் கிளாஸுக்கு போகிறேல மியூசிக்குக்கு முதல் போனாங்க, பேருந்து இப்போ போகிறது இல்லை.
ஏன் அம்மா சொல்லி தருவா தானே மியூசிக்?
முதல்ல போனாங்க எங்கட என்ன அம்மா அப்பா வேலையில் நின்றா நாங்கள் கிளாஸுக்கு போகிறோம். நாங்கள் இப்போ விட்டுட்டோம்.
இப்போ வேண்டாம், படிப்போம், படித்து முடிய போவோம் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு போல, அப்படியோ? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம் படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு?
டாக்டராக.
டாக்டராக. அதிபரும் வேண்டாம், ஆசிரியரும் வேண்டாம் எங்களுக்கு. ஏன் சரியான கஷ்டமான வேலையோ? வீட்டையெல்லாம் வந்து அம்மா அப்பா கஷ்டப்படியணும் போல இருக்கு, அப்படியோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். காணவி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. காணவிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை.
தோசை பிடிக்கும். ஆ, செய்தார விட்ட தோசை.
ஆமாம்.
என்னத்துக்கு சாப்பிடுவீங்க தோசை?
சாம்பார் இல்லை, சாம்பார்.
சாம்பார் அல்லது சாம்பார் ரெண்டு ரெண்டாலுமே நாங்கள் தோசை சாப்பிடுவோம் நிறைய. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்க முதல்ல?
பேச்சு.
சரி, பேசு.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை பணிந்து என நாவாற்றலை கேட்க வந்துள்ள பெரியோர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவ்வுலகில் பிறந்த அனைத்து உயிர்களினது முதற்கடமை வாழ்தல் மற்றும் வாழ்வித்தல் ஆகும். இவ்வாறு நாம் சரியாக வாழ பெரும் கவிஞர்கள் நம்மை வழிநடத்துகின்றனர். சுப்பிரமணிய பாரதியார் நமது வாழ்விற்கு வித்திட்ட ஒரு சிறந்த தமிழ் கவிஞர் ஆவார். அவருக்கு சிறு வயதிலிருந்தே தமிழ் மீது அதிக ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். அவர் அவர் அவர்கள் அவரின் அம்மா இலட்சுமி, அப்பா சின்னசாமி ஐயர். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணியன். இவர் எட்டயபுரத்திலே சின்னசாமி ஐயருக்கும் இலட்சுமி அம்மாளுக்கும் பிறந்தார். பெண்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். தமிழ் மீது கொண்ட பற்றினால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என போற்றி பாடியுள்ளார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று மிக அருமையான பாப்பா பாடலை பாடி சிறார்களுக்கு நல்வழி காட்டியுள்ளார். எனவே பாரதியாரின் கவிவரிகளை பின்பற்றி நாமும் வாழ்வாங்கு வாழ்வோமாக. சிறார்களாகிய நாம் எதனையும் துணிவுடனே செய்ய வேண்டும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று மிக அழகாக பாடியுள்ளார். எனவே பாரதியாரின் கவி வரிகளை பின்பற்றி நாமும் வா வா வாழ்வாங்கு வாழ்வோமாக. நன்றி.
நன்றி. சரி, நீங்கள் பாரதியார் சொல்கிற மாதிரி ஓடி விளையாடுவீங்களோ தங்கச்சியோட? என்ன விளையாடுவீங்க?
ஓடி பிடிச்சி ஒழிச்சு பிடிச்சி.
ஓடி பிடிச்சி ஒளிச்சு பிடிச்சி. வேறு பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
பேட்மிண்டன்.
யாரோட விளையாடுவீங்க பேட்மிண்டன்?
அக்காவோட இல்லை பெரிய மக்கள் மகனாக்களோட.
ம் ஓகே, நான் ஜெயிப்பீங்க?
ம்
ஜெயிக்கிறது யாரையில்?
ரெண்டு ஆறு ஆறு பேராக நிற்போம்.
ம்
அதில் என்ன அண்ணா கண்ட டீமா ஜெயிக்கலாம், எங்களோட டீமும் ஜெயிக்கலாம்.
ஆ, ரெண்டு பேரும் ஈக்குவலாக விளையாடுவீங்க. ஒருக்கா அண்ணா ஜெயிச்சா ஒருக்கா நீங்கள் ஜெயிப்பீங்க, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
பாட்டு பாடுங்க பாப்பம்.
அனைவருக்கும் வணக்கம்.
கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்சின் உறவின் தேடல், இல்லாத வண்ணம் நானா இறைவா உன் நியாயம்தானா? வீதியா கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். பூமியிலே மீண்டும் வந்து புன்னகைக்க வாய்க்குமா? நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளமேங்குதே, தந்தை தாயை தேடுதே, வலிகள் கூடுதே, துள்ளி திரிந்த காலங்கள், பள்ளி சென்ற நேரங்கள், நெஞ்சம் கேட்குதே, கை வீஸ் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை என்றும் பார்த்திருப்பேன். மின்மினி போல் மின்னுகிறேன், யார் விழிகள் காணுமோ? வண்ணமில்லா ஓவியத்தை காற்றின் விரல் தேடுமோ? சொன்ன சோகம் கொஞ்சமே, இந்த பாரம் போதுமே, மௌனம் மிஞ்சுதே, வானில் மீனாய் வாழ்கின்றேன், வாசல் பாட்டு போகின்றேன், தனிமை போதுமே, கை வீஸ் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை என்றும் பார்த்திருப்பேன்.
நன்றி.
நன்றி.
சரி, ஏன் பாடமாகினீங்க?
இது நர்சரி.
ஓ, நர்சரியில பாடமாகினது இப்ப வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா? அப்ப நிறைய பிடிக்கும் போல இந்த பாட்டு உங்களுக்கு. ஏன் பிடிக்கும் நிறைய?
நர்சரியில் ஒரு ப்ரோக்ராமுக்கு இது பாடமாக்கினது. அப்போ எனக்கு அப்போலேருந்தே பிடிக்கும்.
ஓகே, அப்பவில் இருந்து சின்னல்ல இருந்து அந்த பாட்டுன்னா நிறைய பிடிக்கும். சரி, யாருக்கு வீட்டை பாடி காட்டுவீங்க?
அம்மாவுக்கு, சித்தியாக்களுக்கு, அப்பாவுக்கு,
ம், யாருக்கு நீங்க பாடினா நிறைய பிடிக்கும் உங்களோட வீட்டுல?
எல்லாரும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். அவ எல்லாருமே பாட சொல்லிட்டு கேட்டு கொண்டிருப்பினா.
ம்
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். காணவி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் காணவியுடன் கதைக்கலாம். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்த கதை சொல்றீங்களோ?
ம்
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒற்றுமையே பலம். ஒரு ஊரில் நான்கு மாடுகள் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தன. அவை ஒவ்வொரு நாளும் புல்மேய காட்டிற்கு செல்லும். அவை போகும்போதோ அல்லது திரும்பி வரும்போதோ கொடிய மிருகங்களை கண்டு, ஆனால் அவர்கள் ஒற்றுமையாக இருப்பதனால் அந்த மிருகங்களால் அவர்களை எதுவுமே பண்ண முடியவில்லை. அப்படி ஒரு நாள் புல்மேய போகும்போது ஒரு க ஒரு சிறுத்தை வந்து அதன் அவர்கள் முன்னாடி நின்றது. அப்போது அந்த நான்கு மாடுகளும் ஒற்றுமையாக இருந்ததனால் அந்த சிறுத்தை அவர்களை ஒன்றும் பண்ணவில்லை. அப்படியே அதை பார்த்து கொண்டிருந்த நரி சிங்கராஜாவிடம் போய் நடந்ததை கூறியது. நடந்ததை கூற சிங்கராஜா மிகவும் கோட கோபம் அடைந்தார். நான் பார்த்துக் கொள்கின்றேன், நீ போயிட்டு வா என்று கூறியது. அப்படி சில நாட்கள் போய்கொண்டே இருந்தது. நான்கு மாடுகளுக்கும் ஒரு நாள் சண்டை வந்து விட்டது. நான்கு மாடுகளில் ஒரு மாடு கூறியது, எனது முகத்திலே நீங்கள் ஒருவரும் முழிக்காதீர்கள் என்று கூறியது. அடுத்த மாடு, நான் இந்த கூட்டத்தை விட்டு பிரிய போகின்றேன் என்று கூறியது. இன்னும் ஒரு மாடு, எனக்கு உங்கள் மூன்று பேரையும் பிடிக்கவே இல்லை என்று கூறியது. மற்றொரு மாடு, எனக்கும் தான் உங்களை பிடிக்கவில்லை என்று கூறியது.
கூறிய பின் தனித்தனி திசைக்கு அவர்களாகவே சென்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த நரி சிங்கராஜாவிடம் சொன்னது. அதை கேட்ட சிறுத்தை சிறுத்தை சிங்கம், நரி அந்த மூன்றுமா சென்று அந்த கொடிய மிருகங்கள் மூன்றும் அந்த நான்கு மாடுகளையும் வேட்டையாடச் சென்றன. வேட்டையாடிய பின் அவர்கள் போனார்கள். மூன்று பேர் மூன்று கொடிய மிருகங்கள் வந்து அவர்களை தாக்கியதால் ஒரு மாடு மட்டும் தனியாக இருந்தது. அது தப்பி ஒளிந்து அழுது கொண்டிருந்தது. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தோம். அந்த புலி எங்களை எதுவுமே பண்ணவில்லை. இப்போது வந்து தனித்தனியா பிரிந்தா பிறகு எங்களை சுலபமாக ஆக்கி சாப்பிட ஆக்கிவிட்டார்களே என்று அழுது புலம்பிக் கொண்டே இருந்தது. சிறுவர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கின்றோம் என்றால், ஒற்றுமையே பலம். ஒரு நாளும் நாம் ஒற்றுமையை மறக்கவே கூடாது. எப்பொழுதும் ஒற்றுமையுடனே செயற்பட வேண்டும். நன்றி.
ஓகே, நாங்கள் எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கணுமே. இருந்துட்டு எங்களை யாருமே எதுவுமே செய்ய முடியாது.
செய்ய மாட்டேன்.
அப்போ நீங்கள் மூன்று பேரும் நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்களோ? வீட்டை மூன்று பேரும் என்ன செய்துட்டு பேசாமல் இருப்பீங்க? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சொல்லாமல் கள்ள கலவை என்ன செய்வீங்க? திருட்டுத்தனம். ஆ,
நிவா சாக்லேட் சாப்பிட்றது அது
கள்ள கலவா சாப்பிட்டுடுவா, நீங்கள் சொல்லாமல் இருந்துருவீங்க. எப்படியும் அம்மா அப்புறம் கண்டுபிடிச்சிடுவா தானே. அப்போ என்ன சொல்லுவீங்க?
அப்போ நாங்கள் சொல்லுவோம், அதுக்கு அம்பா தானே எடுத்தது, இவா தானே எடுத்தது, தங்கச்சியா
அப்போ போட்டு கொடுத்துருவீங்க தங்கச்சி ஒரு மாதிரி.
இவா உங்களை போட்டு கொடுப்பா.
ஆ, பார்க்க தெரியலையே, சமத்து பிள்ளையா பட்டு குட்டியா இருக்கிறா தங்கச்சி. அப்ப அச்சா பிள்ளை அக்காவை தான் நிறைய பிடிக்குமாம். சின்ன காண்டா தனக்கு நிறைய விருப்பமா? சின்ன காண்டா தான் விருப்பம், அக்காண்டா விருப்பம் இல்லை. அக்கா அடிக்கிறவா போல அப்படியோ? ஆனால் நிற்கிறீல்ல அக்கா, அதால தான் அக்காவை வாக்க பிடிக்கல.
ம்
என்னடி மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். காணவி வந்து எங்களோட அழகாக கத்திச்சு கொண்டுக்கிறா. காணவி, இப்போ எனக்கு என்ன இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பா.
ம் Old man, lucky man, lucky number one. One is a sun. Sun laka, sun laka, sun laka, sun. Old man, lucky man, lucky number two. Two is a Sue. Sue laka, Sue laka, Sue laka, Sue.
All male, lucky male, lucky number three. Three is a free. Free elaka, free elaka, free elaka, free. All male, lucky male, lucky number four. Four is a bore. Bore elaka, bore elaka, bore elaka, bore. All male, lucky male, lucky number five. Five is a wife. Five elaka, wife elaka, wife elaka, wife. All male, lucky male, lucky number six. Six is a wigs. Wigs elaka, wigs elaka, wigs elaka, wigs. All male, lucky male, lucky number seven. Seven is a pound. Pound elaka, pound elaka, pound elaka, pound. All male, lucky male, lucky number eight. Eight is a fight. Fight elaka, fight elaka, fight elaka, fight. All male, lucky male, lucky number nine. Nine is a fine. Fine alaka, fine alaka, fine alaka, fine. All male, lucky male, lucky number ten. Ten is a Ken. Ken alaka, Ken alaka, Ken alaka, Ken. Thank you.
Okay, யார் பாடம் யார் சொல்லி தந்தது முதல் பாட்டு?
அம்மா அம்மா.
ஆ, அவ்வளோ ஒரு விருப்பம் போல இந்த பாட்டு இல்லையா? என்ன அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு சிரிச்சு சிரிச்சு பாடுறீங்க. சரி, ஏன் சிரிச்ச நீங்க பாடு? ஆ, பிடிச்சபடியா தானே சிரிச்சு சிரிச்சு பாடுனீங்க இல்லையே காணவி?
ஓ
ஆ சரி, அம்மாக்கு என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க காணவி?
சமைக்க ஹெல்ப் பண்ணுவேன், கூட்ட ஹெல்ப் பண்ணுவேன், உடுப்பு துவைப்பேன்,
ம் ம் சமைக்கிறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க?
மரக்கறியால் வெட்டி கொடுப்பேன்.
சரி, உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும்?
எனக்கு முட்டை
முட்டை என்ன செய்ய தெரியும்?
பொரிக்க தெரியும்.
ஆ, முட்டை பொரிப்பீங்க. சரி, என்னென்னு பொரிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். முட்டை
ஃபஸ்ட்டுக்கு முட்டை எடுக்கணும்.
ஓகே, எடுத்தாச்சு. ம்
பேந்து அதை உடைச்சி போடணும் ஒரு டிஷ்ஷுக்குள்ளே.
சரி.
பேந்து தூள் வந்து போடணும்.
ம்
பேந்து உப்பு போடணும்.
ஓகே.
வெங்காயம் மிளகாய் வெட்டி போடணும்.
ம் ம்
பேந்து பொரிக்கிற டிஷ்ஷுக்குள்ளே எண்ணெயை விட்டுட்டு என்ன அதை கேஸில் போட்டுட்டு அந்த வெங்காயத்தை அந்த டிஷ்ஷுக்குள்ளே ஊற்றிட்டு பொரிக்கிறது.
ம் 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 பொரிக்கிறது. முட்டையெல்லாம் நீங்கள் கலக்க மாட்டீங்க.
கிளம்பன்
சரி, அப்போ உப்பு இல்லாமல் அளவா தாரது?
நான் தான்.
ஆ, உங்களுக்கு தெரியும் உப்பு எவ்வளோ எடுக்கணும் என்னன்று. சரி, யாருக்கு பொரிச்சு கொடுப்பீங்க முட்டை?
இவ தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, அப்பாவுக்கு அம்மா வெங்காயம் மிளகாய் எல்லாமே போட்டு கொடுப்பா.
ம் ம்
அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, எனக்கு நாலு பேருக்கு.
எனக்கு எல்லாருக்குமே நீங்கள் முட்டை பொரிக்க தெரியும். இப்போ இனி கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க பழகிடுவீங்க. முதல்ல முட்டை பொரிச்சாச்சு. இப்போ மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். காணவி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். நேற்று கம்சவியும் வர்ணிகாவும் எங்களோட அழகாக கதைச்சது. இவை மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
புலியாட்டம் பப்பரப்பப்பா, மயிலாட்டம் சினுக்கு சிக்கா, கோலாட்டம் தண்டக்கு தண்டா, கரகாட்டம் தையக்கு தையா. புலியாட்டம் பப்பரப்பப்பா, மயிலாட்டம் சினுக்கு சிக்கா, கோலாட்டம் தண்டக்கு தண்டா, கரகாட்டம் தையக்கு தையா. குதிரை குதிரை அழகு புலிப்பால் குதிரை, உனக்கு தில்லு இருந்தா எழுந்த வாணி எதிரா. குதிரை குதிரை திமிரு பிடிச்ச குதிரை, இணைஞ்ச ஆடு குதிரை, இந்த பூமி அதிர. தக்கிட்ட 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 தக்கிட்ட.